என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு சவால் விடுகின்றேன். இந்த சவாலுக்கான காரணத்தையும் நான் உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் நமக்கான பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை உனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் பின்தொடர்ந்து வருகிறது என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உண்மையாகவே நமக்கு தெய்வத்தின் துணை இருக்கிறதா இல்லையா என்கின்ற சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. தெய்வம் என்ன செய்கிறது, தெய்வம் நமக்காக எதை கொடுத்திருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை எப்பொழுதுமே நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கிறேனா இல்லையா என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்காக உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்புதான் இன்று என்னை தொடச் சொன்னது. என்னை அன்போடு என் குழந்தை நீ தொட்டிருப்பாயானால் அன்போடு இந்த வராகி என்னை தொட்டு இப்பொழுது இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவாக இருந்து உனக்கான பல நன்மைகளை செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் என்ன மாற்றங்கள் வந்தது என்பதனை தெரிந்து கொண்டு, எந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது என்பதனை புரிந்து கொண்டு நல்ல நேரத்தை உருவாக்கிட என் பிள்ளை நீ எப்பொழுதுமே தயாராகிவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருந்தாயல்லவா? நம் தாயானவள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறாளா, நமக்கான வெற்றியை நம் கைகளில் கொடுக்கிறாளா என்று நீ நினைக்கின்ற நேரத்தில் உன் தாயானவள் நானே உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து மனதளவில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே யாராலும் உன்னிடத்திலிருந்து, ஏன் மற்றவர்களிடத்தில் இருந்தும் சரி, யாரிடத்திலுமிருந்தும் உன்னை பிரிக்க முடியாதபடிக்கான ஒரு நல்ல விஷயமாக இந்த வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இது போன்ற நேரத்தில் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களும், வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களும், உன்னுடைய கஷ்டங்களை கண்டு சிரித்தவர்களும், உன்னுடைய கஷ்டங்களை கண்டு பெருமூச்சு விட்டவர்களும் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கண்டு, அதுவும் தொடர்ச்சியாக கண்டு.
உன்னுடைய தாயானவள் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு உதவி செய்ய வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியான நேரத்தில் காண்பித்து கொடுக்கிறதா என்று நாம் யோசித்தோமானால் அது நமக்கு சட்டென்று நடந்து விடுவதில்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் யோசித்து பார்க்கும் பொழுது அதுவெல்லாம் உனக்கு தெளிவாக கிடைத்து விடவில்லை. என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்று யோசித்து கொண்டிருக்கின்ற வேளையில் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையாகவே மாறிவிட்டது என்றே சொல்லிவிடலாம் அல்லவா? என் பிள்ளையே, தெய்வத்தை தேடி வருகின்றவர்கள் தெய்வம் நம்மை கண்ணெடுத்து பார்க்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில்தான் தேடி வருகின்றார்கள். ஆனால் கஷ்டம் வந்துவிட்டால் சந்தேகம் வந்து விடுகின்றது. உண்மையில் நம் வாழ்க்கையில் தெய்வம் இருக்கிறதா இல்லையா என்று நாமும் பல காலமாக இப்படித்தான் இருக்கின்றோம். நாமும் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாமல் இப்படித்தான் தவிக்கிறோம் என்று சொல்லி என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நன்மைகள் உனக்கு கிடைக்காமல் போனதை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, கஷ்டம் வந்தவுடன் தெய்வத்தை தேடிச் செல்கின்ற நாம் சந்தோஷம் வந்தவுடன் தெய்வத்தை நாடுவதை குறைத்து கொண்டோம். தெய்வத்தை நாடிச் செல்வதை பெரிதாக யாரும் யாரிடத்திலும் சொல்வது கிடையாது. ஆனால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவர் மட்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் தெளிவாக வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பல சூழ்ச்சிகளை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சொல்லக்கூடாது என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை காலமும் என் பிள்ளையே, உனக்கு தெய்வத்தின் அருள் கிடைத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று நான் சொன்னது போல இந்த வார்த்தைகளை நீ தெளிவாக கேட்டிருப்பாய். இன்று உனக்கு புரிந்திருக்கும் இந்த வராகியின் அருள் உனக்கு நிறைவாக கிடைக்கிறது என்று. சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் சொல்கின்ற வார்த்தைகளையும் சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் சொல்கின்ற விஷயங்களையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்டோமானால் நிச்சயமாக மேலும் மேலும் இதைவிட அதிகமான பண தேவைகள் எல்லாம் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பது உன்னுடைய நம்பிக்கை அல்லவா? இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை என்றால் அது பண பிரச்சனைதான். வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசித்து முடிக்கும் முன்னமே பல கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை வேதனைப்படுத்தி விடுகின்றது. இதிலிருந்து மீள முடியுமா, இதிலிருந்து நமக்கு நன்மை நடக்குமா என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் அல்லவா? இதுதான் அம்மாவின் அன்பு.
இதுதான் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகியினுடைய அன்பு. நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைப்பதை சர்வ நிச்சயமாக தெளிவாக கொடுப்பேன். எந்த இடத்திலும் நான் தயக்க மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நடக்காமல் நான் விட்டுவிட மாட்டேன். இது நாள் வரையிலும் உன்னுடைய சந்தேகங்கள் எல்லாம் உனக்கு தீரும்படி சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுக்க நினைக்கின்றேன். நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைத்தது உண்மை என்றால் இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எதனால் நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கென ஏற்பட்ட ஒவ்வொரு துன்பங்களிலும் இருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வருகின்ற இந்த வராகி என்னை நீ உணரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. என்னை நீ உன் வாழ்க்கையில் முழுமையாக நினைக்கிறாய் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. சுற்றி வருகின்ற எல்லா சோதனைகளையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை மட்டும் புரிந்து கொண்டு எந்த சூழ்நிலையையும் நாம் உணர்ந்து கொண்டுதான் வாழ்கிறோம் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நிச்சயமாக நீ ஏதாவது ஒரு வகையில் உனக்கானது என கண்டு கொள்ள வேண்டும். எந்த நிலையில் மாற்றங்கள் வருகிறது, எந்த நிலையில் சோதனைகள் வருகிறது என்பதனை கண்டறிந்து அதையெல்லாம் சரியாக விரட்டிவிட்டு உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களையும் உன்னை தேடி வருகின்ற நன்மை தரக்கூடிய நல்ல விதமான செல்வங்களையும் நீ இந்த வாழ்க்கையில் உனதாக்கிவிட வேண்டும் என்பதில் முதலில் கவனமாக இருந்து விட வேண்டும். செல்வம் என்று எதை சொல்கின்றோம்? அதுதான் உன்னுடைய இந்த நிலைமை. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த நேரத்தை மனதார கணக்கில் கொண்டு நீ நினைத்தது போன்ற லட்சியத்தை அடைய துடிக்க வேண்டும் என்கின்ற இந்த வார்த்தைகளை என் குழந்தை நிச்சயமாக நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சந்தோஷங்களுக்கும் நிச்சயமாக உன் தாயானவள் இந்த வராகி நான் மிகப்பெரிய பொறுப்பாவேன் அல்லவா? ஒவ்வொரு நாளிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான மகிழ்ச்சியை பெற துடிக்கின்ற நேரத்தில் இன்னொரு நாள் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை கொடுக்குமா என்று தேடுகிறோமே தவிர இந்த கஷ்டத்திலிருந்து நாம் எப்படி வெளிவருவோம் என்பதனை பற்றி யாருமே சிந்திப்பது கிடையாது. அப்படி சிந்தித்திருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இந்த நேரம் நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் உணர முடிகிறதல்லவா? இந்த வராகி உன் வாழ்க்கையில் தான் இருக்கிறது என்பது இத்தனை காலமும் உனக்கு சந்தேகத்தில் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது உனக்கு நான் தெளிவுபடுத்தி விட்டேன், உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று. நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுத்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடப்பாயானால் நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று வாழ்க்கையில் எதையுமே பிரித்தறிய தெரியாத உனக்கு வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியவர்களும் உனக்கு பல நல்ல விஷயங்களை உன் கைகளில் ஒப்படைக்க கூடியவர்களும் இந்த வராகியின் ஆசிகளோடு என்றும் என்றென்றும் உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரத்திலும் சட்டென்று என் குழந்தை மனம் உடைந்து விடாதே. எந்த நேரத்திலும் உன்னை தூக்கிவிட உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, நம்மால் இந்த வாழ்க்கையில் முடியாது என்று சொல்கின்ற விஷயங்கள் எதுவும் இல்லை. எதுவாக இருந்தாலும் அதை நாம் நடத்தி கொடுக்க முன் வந்து கொண்டிருக்கிறோம் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு எத்தனையோ வெற்றிகளை பரிசாக கொடுத்திருக்கின்றேன். ஆனால் நீயோ என்னுடைய உணர்வுகளோடு விளையாடியதுதான் மிச்சம். நீ அப்படி விளையாடியதனாலோ என்னவோ என்னுடைய வாழ்க்கையில்தான் பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. என்னுடைய வாழ்க்கையில்தான் பல சோதனைகள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் இன்று இந்த வராகி என்னை தொட்டதற்கான பலனாக நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். என்ன மாற்றங்கள் உனக்கு நான் கொடுத்து கிடைத்திருக்கிறது என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். நிச்சயமாக அம்மா உன்னை வெறுப்புவதற்கோ அல்லது உன்னை காயப்படுத்துவதற்கோ பேசிய வார்த்தைகள் அல்ல அது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் வாங்கி வர வேண்டும் என்பதனை மனதில் எல்லோரும் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனால் இன்று விடியலில் நான் பார்த்த இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையை நிறைவாக மாற்றி கொடுக்க போகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதிலிருந்து உன்னுடைய நன்மைகளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதிலிருந்து உனக்கான வெற்றியை நான் உறுதி செய்ய வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து விட்ட பிறகு அது போனதே இது போய்விட்டதே என்று சொல்லி ஒரு பொழுதும் புலம்பக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சட்டென்று அதை மனது மாறி சட்டென்று வாங்கிவிடவும் வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, மனதின் எதிரொலிகள் வாழ்க்கையின் பிரதிபிம்பங்களாக வந்து உன் மீது விழும் என்பதனை முதலில் மறந்து விடாதே. அதாவது ஒரு புகைப்படத்தில் ஒரு வெளிச்சம் வந்து விழுகிறது என்றால் அதனுடைய தாக்கமானது அத்தனை பொருட்களின் மீது இருக்கும் அல்லவா? இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு, இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கை என்ற உண்மையை தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல நீ மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இப்பொழுது இன்று உனக்கு ஒரு விஷயம் புரிந்துவிட்டது. அது என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கிறாள் என்பதனை, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி நிச்சயமாக நிறைவாக இருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? உன் தாயானவள் என்னை சரியாக நீ பார்த்து கொண்டாய் என்பது உண்மை என்றால், இந்த தாயானவளின் மீது, இந்த குகனின் மீது உனக்கிருக்கின்ற அன்பு உண்மை என்றால், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ சந்தோஷப்படத்தான் செய்வாய். இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. அம்மா விட்ட சவாலில் ஜெயித்து காட்டி என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு என்றும் எந்த நேரத்திலும் நான் துணையாக இருப்பேன். எந்த கஷ்டத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கச் செய்ய இந்த வராகி உன்னோடு தான் இருக்கிறாள் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் அத்தனையும் நம்மை தேடி வரும் என்பதனை புரிந்து கொண்டது உண்மை என்றால், இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்கள் நிச்சயமாக இணைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் நீ கேட்ட அத்தனை நன்மைகளும் உனக்கு நிச்சயமாக கிடைத்திருக்கும். இப்பொழுது போல எப்பொழுதுமே எல்லா விஷயங்களும் நினைத்து மகிழ்ச்சி அடைந்து விடு. உன்னுடைய மகிழ்ச்சி தான் இனி உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லும். உன்னுடைய முயற்சி தான் உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்குள் இருக்கின்ற நன்மை தீமைகளை எல்லாம் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி காட்டும். எதுவோ என்றோ ஒரு விஷயம் பேசியதற்கு இன்றே உனக்கு அவர்கள் ஒரு வேளை பதில் அளித்திருக்கலாம் அல்லவா? இதனை என்னவென்று நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ சரியாக இருந்து கொண்டிருந்தால் போதும். நடப்பது எல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த தாயின் அரவணைப்பும் என்றும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வராகி உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற வெற்றியை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. வராகியின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. மனமகிழ்ச்சியோடு இரு, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.